ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். நாட்டின் வளர்ச்சியில் பழங்குடியினரின் பங்களிப்பு இன்றியமையாதது என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார். சர்வதேச திரைப்பட விழாவை மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் இன்று கோவாவில் தொடங்கி வைத்தார். தில்லி கார் குண்டுவெடிப்புச் சம்பவம் தொடர்பாக மேலும் நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆப்கானிஸ்தான் வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து உதவிகளும் வழங்கப்படும் என்று இந்தியா கூறியுள்ளது. உலகக்கோப்பை மகளிர் கபடி போட்டியில் இந்தியா இன்று ஜெர்மனியை வென்றது. இனி விரிவான செய்திகள். நாட்டின் வளர்ச்சியில் பழங்குடியினரின் பங்களிப்பு இன்றியமையாதது என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார். சத்தீஸ்கரின் அம்பிகாபூரில் பழங்குடியினர் பெருமை தினம் குறித்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவர் பேசினார். பழங்குடியினரின் கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அனைவருக்கும் உள்ளதாகவும் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்தார். பீகாரின் முதலமைச்சராக பொறுப்பேற்றுள்ள திரு நிதிஷ்குமார் மற்றும் அமைச்சரவை சகாக்களுக்கு குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் வாழ்த்து தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் இதுதொடர்பாக அவர் விடுத்துள்ள செய்தியில், வளர்ச்சி, சிறந்த நிர்வாகம் மற்றும் மேம்பாட்டுப் பணிகள் மூலம் அம்மாநிலத்தின் வளமையை புதிய அரசு உறுதி செய்யும் என்று குறிப்பிட்டுள்ளார். மக்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் வகையில் புதிய அரசு மேற்கொள்ளும் அனைத்து நடவடிக்கைகளும் வெற்றிபெற வாழ்த்துவதாகவும் திரு சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடியும் திரு நிதிஷ்குமார் மற்றும் அமைச்சர்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் பதவியேற்பு தொடர்பான புகைப்படத்தை பகிர்ந்து அவர் விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில், சிறந்த நிர்வாகத்திறன் கொண்டவர் திரு நிதிஷ்குமார் என்று குறிப்பிட்டுள்ளார். பீகாரின் வளர்ச்சிக்கு மேலும் உத்வேகம் அளிக்கும் வகையில் புதிய அரசு செயல்படும் என்றும் பிரதமர் கூறியுள்ளார். துணை முதலமைச்சர்களாக பொறுப்பேற்றுள்ள பிஜேபியைச் சேர்ந்த திரு சம்ரட் சௌத்ரி மற்றும் திரு விஜய் சின்ஹா மக்கள் நலனுக்காக ஓய்வின்றி பணியாற்றி வருவதாகவும் திரு நரேந்திர மோடி புகழாரம் சூட்டியுள்ளார். முன்னதாக பட்னாவில் உள்ள காந்தி மைதானத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் திரு நிதிஷ்குமார் முதலமைச்சராகவும் இருபத்தி ஆறு பேர் அமைச்சர்களாகவும் பொறுப்பேற்றுக் கொண்டனர். இதில் இரண்டு துணை முதலமைச்சர்களும் அடங்குவர் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் பட்ஜெட்டுக்கு முந்தைய ஆலோசனைக் கூட்டங்களை தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறார். இதன் ஒரு பகுதியாக இன்று தொழிற்சங்கங்கள் மற்றும் தொழிலாளர் நல அமைப்பு பிரதிநிதிகளுடன் அவர் ஆலோசனை மேற்கொண்டார். வரும் நிதியாண்டிற்கான பட்ஜெட்டில் இடம்பெற வேண்டிய அம்சங்கள் குறித்து இதில் விரிவாக விவாதிக்கப்பட்டது. முன்னதாக சுற்றுலா மற்றும் விருந்தோம்பல் துறையைச் சேர்ந்தவர்களுடனும் திருமதி நிர்மலா சீதாராமன் ஆலோசனை மேற்கொண்டார். சர்வதேச திரைப்பட விழாவை மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் இன்று கோவாவில் தொடங்கி வைத்தார். முதல் முறையாக வண்ணமிகு அணிவகுப்பு நிகழ்ச்சியுடன் இந்த திரைப்பட விழா தொடங்கியது. முன்னதாக இதன் ஒரு பகுதியாக வேவ்ஸ் பஜாரை டாக்டர் எல் முருகன் திறந்து வைத்து பேசினார். திரைப்பட தயாரிப்பின் சர்வதேச முனையமாக இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் பிரதமர் செயல்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார்.
படைப்பாளிகளுக்கும் தயாரிப்பாளர்களுக்குமான இணைப்பு பாலமாக இந்த பசார் திகழும் என்றும் டாக்டர் எல் முருகன் கூறினார். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற தென்கொரிய நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வி ஜாவோன் கிம் பார்வையாளர்களின் பாராட்டை பெறும் வகையில் வந்தே மாதரம் பாடலை பாடினார்.
Sufalam Mataram, Vande Mataram, Shamalam Sharalam, Susmitam, Bhushitam, Taranim Bhavani Mataram, Vande Mataram, Vande Mataram.
நாடு முழுவதும் ஒன்பது மாநிலங்கள் மற்றும் மூன்று யூனியன் பிரதேசங்களில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளில் இதுவரை தொன்னூற்றி எட்டு புள்ளி எட்டு ஒன்பது சதவீத விண்ணப்பங்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. இதில் இருபது புள்ளி ஒன்று ஒன்பது சதவீத விண்ணப்பங்கள் டிஜிட்டல் மயமாக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. கோவா மற்றும் லட்சத்தீவுகளில் விண்ணப்ப படிவங்கள் முழுமையாக விநியோகிக்கப்பட்டுள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மத்திய பிரதேசத்தில் தொன்னூற்று ஒன்பது புள்ளி ஏழு எட்டு சதவீதமும், குஜராத்தில் தொன்னூற்று ஒன்பது புள்ளி ஆறு இரண்டு சதவீதமும், சத்தீஸ்கரில் தொன்னூற்று எட்டு புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீதமும் விண்ணப்ப படிவங்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள். தில்லி கார் குண்டுவெடிப்பு சம்பவம் தொடர்பாக மேலும் நான்கு பேரை தேசிய புலனாய்வு முகமை கைது செய்துள்ளது. ஜம்மு காஷ்மீரின் ஸ்ரீநகரில் கைது செய்யப்பட்ட இவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். இவர்கள் நான்கு பேரும் இந்த குண்டுவெடிப்பு சம்பவத்தில் முக்கிய பங்கு வகித்துள்ளது தெரியவந்துள்ளதாக தேசிய புலனாய்வு முகமையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இந்த குண்டுவெடிப்பு சம்பவம் தொடர்பாக இதுவரை ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஆப்கானிஸ்தான் வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு வழங்கும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் கூறியுள்ளார். அரசுமுறை பயணமாக புதுதில்லி வந்துள்ள ஆப்கானிஸ்தான் தொழில் மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் திரு அல்ஹஜ் நூருதீன் அசீசியுடன் நடத்திய பேச்சுக்களுக்கு பின்னர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இரு நாடுகளுக்கு இடையேயான வர்த்தகத்தை அதிகரிப்பது குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டதாகவும் திரு ஜெய்சங்கர் அதில் குறிப்பிட்டுள்ளார். சுற்றுச்சூழல் பாதிப்புகளை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை ஜப்பானுடன் இணைந்து மேற்கொள்வது குறித்து அந்நாட்டு சுற்றுச்சூழல் துறை அமைச்சருடன் விரிவாக பேச்சு நடத்தியுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் தெரிவித்துள்ளார். பருவநிலை மாற்றம் குறித்த மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரேசில் சென்றுள்ள அவர் பெலேமில் ஜப்பான் அமைச்சருடன் நடத்திய பேச்சுக்களுக்கு பின்னர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இதனை தெரிவித்துள்ளார். ஜெர்மனி மற்றும் டென்மார்க் சுற்றுச்சூழல் துறை அமைச்சர்களுடனும் தாம் விரிவாக ஆலோசனை நடத்தியதாக அவர் கூறினார். பாரிஸ் ஒப்பந்தத்தின் செயலாக்கம் குறித்து இந்த ஆலோசனைகளின்போது விவாதிக்கப்பட்டதாகவும் திரு பூபேந்தர் யாதவ் தெரிவித்தார். சட்டவிரோத பண பரிவர்த்தனை தடுப்புச் சட்டத்தின் கீழ் தொடரப்பட்ட வழக்கில் தொழிலதிபர் திரு ராபர்ட் வத்ராவுக்கு எதிராக அமலாக்கத்துறை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. இதற்கான சிறப்பு நீதிமன்றத்தில் இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். அமெரிக்காவைச் சேர்ந்த பாதுகாப்பு தளவாடங்கள் விற்பனை ஆலோசகர் திரு சஞ்சய் பந்தாரி தொடர்பான வழக்கில் திரு ராபர்ட் வத்ராவுக்கு எதிராக இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. தில்லியில் போதைப்பொருள் வைத்திருந்த நைஜீரியாவைச் சேர்ந்த ஐந்து பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து மூன்று கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். உலகக்கோப்பை மகளிர் கபடி போட்டியில் இந்தியா மூன்றாவது லீக் ஆட்டத்திலும் வெற்றி பெற்றது. பங்களாதேஷின் மிர்பூரில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் இன்றைய லீக் ஆட்டத்தில் இந்தியா அறுபத்து மூன்றுக்கு இருபத்தி இரண்டு என்ற புள்ளிக்கணக்கில் ஜெர்மனியை வென்றது. ஆஸ்திரேலிய ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் சாத்விக் சாய்ராஜ் சிராக் ஷெட்டி இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் இந்த இணை இருபத்தொன்று பதினெட்டு, இருபத்தொன்று பதினொன்று என்ற செட் கணக்கில் சீன தைபேயின் சூ சிங் ஹெங் வு குவான் ஜன் இணையை வென்றது. மஸ்கட்டில் நடைபெற்று வரும் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மனுஷ் ஷா தியா சிட்டாலே இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. கலப்பு இரட்டையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்த இணை பதினொன்று நான்கு, பதினொன்று ஐந்து, பதினொன்று ஐந்து என்ற செட் கணக்கில் லக்சம்பர்கின் லூகா மிலாடினோவிச், ஸ்லோவேக்கியாவின் பார்போரா பராடி இணையை வென்றது. உலகக்கோப்பை இறுதி குத்துச்சண்டை போட்டியில் இந்தியா ஐந்து தங்கம், நான்கு வெள்ளிப் பதக்கங்களை வென்றது. கிரேட்டர் நொய்டாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் ஐம்பத்து நான்கு கிலோ எடைப்பிரிவில் பிரீத்தியும், நாற்பத்தி எட்டு கிலோ எடைப்பிரிவில் மீனாட்சியும், ஐம்பத்தோரு கிலோ எடைப்பிரிவில் நிக்கத் ஜரீனும், எழுபது கிலோ எடைப்பிரிவில் அருந்ததியும், எண்பது கிலோ எடைப்பிரிவில் நுபுர் ஷரனும் தங்கப்பதக்கம் வென்றனர். ஆடவர் ஐம்பது கிலோ எடைப்பிரிவில் ஜாதுமணி சிங்கும், ஐம்பத்தைந்து கிலோ எடைப்பிரிவில் பவன் பர்த்வாலும், அறுபத்தைந்து கிலோ எடைப்பிரிவில் அவினாஷும், எண்பது கிலோ எடைப்பிரிவில் அங்குஷும் வெள்ளிப்பதக்கம் வென்றனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நாட்டின் வளர்ச்சியில் பழங்குடியினரின் பங்களிப்பு இன்றியமையாதது என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார். சர்வதேச திரைப்பட விழாவை மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் இன்று கோவாவில் தொடங்கி வைத்தார். தில்லி கார் குண்டுவெடிப்புச் சம்பவம் தொடர்பாக மேலும் நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆப்கானிஸ்தான் வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து உதவிகளும் வழங்கப்படும் என்று இந்தியா கூறியுள்ளது. உலகக்கோப்பை மகளிர் கபடி போட்டியில் இந்தியா இன்று ஜெர்மனியை வென்றது. செய்தியறிக்கை நிறைவடைகிறது.